பொய் வழக்கை காரணம் காட்டி பத்திரப்பதிவு செய்ய மறுத்த சார் பதிவாளரை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்க திருவாரூர் நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த இந்திராணி தனக்கு சொந்தமான நிலத்தை தனது மகன் சரவணன் பெயருக்கு மாற்ற பத்திரப்பதிவிற்காக முத்துப்பேட்டை சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்றுள்ளார். அப்போது இந்திராணி சொத்தின் மீது காவல் நிலையத்தில் வழக்கு உள்ளதாக கூறி பத்திரப்பதிவு செய்ய இயலாது என்று சார் பதிவாளர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இந்திராணியும் சரவணனும் திருவாரூர் மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு விசாரிக்கப்பட்ட நிலையில் சார் பதிவாளர் கூறியது சட்டத்திற்கு எதிரானது என்றும், காவல் நிலையத்தில் இந்திராணி சொத்து மீது பதியப்பட்ட வழக்கில் உரிய ஆதாரங்கள் இல்லாத போது பத்திரப்பதிவை நிறுத்தியது புகார்தாரர்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும் விதமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட புகார்தாரர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடும் வழக்கு செலவு தொகையாக பத்தாயிரம் ரூபாயும் ஒரு மாத காலத்திற்குள் முத்துப்பேட்டை சார் பதிவாளர் வழங்க வேண்டும் என்றும் இந்திராணியின் பத்திரப்பதிவை ஆறு வாரங்களுக்குள் செய்து தர வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டது.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.